ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். உங்களுக்கு பயிற்சி புத்தகம்னு ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. அதில் பயிற்சித்தாள் 15 பார்த்திங்கன்னா இந்த லெசனை பொறுத்து கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதில் அஞ்சு அஞ்சு கொஷினாக நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 5 கொஷின் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 5 கொஷின் பாருங்கள். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கொஷின் பார்த்திங்கன்னா ராஜாவின் சட்டையில் 9 பொத்தான்கள் உள்ளன. எவ்வளோ இருக்குது? 9 பொத்தான்கள் இருக்குது. அப்போது 9ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் 4 பொத்தான்கள் கீழே விழுந்து விட்டன. 4 வந்து கீழே விழுந்துச்சுன்னா அது கழிச்சிடணும். அப்போது என்ன வருது? 5. அப்போது ராஜாவின் சட்டையில் மீதமுள்ள பொத்தான்களின் எண்ணிக்கை அப்போ எவ்வளோ இருக்குது? 5 மீதி இருக்குது. அப்போது இது பின்னமாக எழுதணுன்னா எப்படி எழுதணும்? கீழே வந்து 9 வரணும், மேலே 5 வரணும். அப்போது என்ன வரும்? 5/9. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா நாலாவது கரெக்டான ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். வினோத் கணித வீட்டு பாடத்திற்கு 3/4 மணி நேரமும், அறிவியல் வீட்டு பாடத்திற்கு 1/2 மணி நேரமும் மற்றும் மொழி வீட்டு பாடத்திற்கு 1/4 மணி நேரமும் செலவிட்டார் எனில் மொத்தமாக வினோத் வீட்டு பாடத்திற்கு செலவிட்ட நேரம். அப்போனா இது மூணுமே நம்ம கூட்டணும். அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், 3/4 கூட்டல் 1/2 கூட்டல் 1/4. அப்போ பாருங்கள், இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2 இருக்குது, 4ஆக மாற்றணும். இதோட மீசியமாக பார்த்தீங்கன்னா 4, அதனால மேலேயும் கீழே 2ஆல் பெருக்கிடணும். அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 3 கூட்டல் 2 கூட்டல் 1 பை இது கீழே மொத்தமாக சேர்த்து ஒரு 4 போட்டு. அப்போ இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 3 2 5, 5 1 6/4ன்னு வரும். அப்போ இது ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா இது 3 2 6, இது 2. அப்போ என்ன ஆன்சர் வருது? 3/2. அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். 1இலிருந்து 8/9 கழித்தால் கிடைப்பது. கழித்தால்னா 1லேருந்து இது கழிக்கணும் நம்ம. அப்போது இது பாருங்கள், 1 கழித்தல் 8/9. அப்போ இது பாருங்கள், இது பெருக்கிட்டு இதுலேருந்து இதை நம்ம கழிச்சிடலாம். அப்போது பாருங்கள், பெருக்குனிங்கன்னா 9 கழித்தல் 8 பை இது கீழே 9 வந்துடும். அப்போ கழிச்சிங்கன்னா என்ன வருது? 9ல் 8 போச்சுன்னா எவ்வளோ? 1. அப்போது 1/9ன்னு வருது ஆன்சர். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1/9. இதுதான் கரெக்டான ஆன்சர், செகண்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். தகா பின்னத்தை முழு எண்ணால் பெருக்கும் போது விடை எப்பொழுதும் டேஷ் இருக்கும்னு கேட்டேன். தகா பின்னம்னா பகுதியை விட தொகுதியில் அதிகமாக எண் இருக்கும். அப்போது இது பாருங்கள், பகுதி இதை விட அதிகமாக இருக்கும், நம்ம அதிகமாக எடுத்துருக்கோம். முழு எண்ணால்னு சொல்லுவேன். அப்போ முழு எண் நம்ம என்ன எடுத்துக்கலாம்? 2ன்னு எடுத்துக்கலாம். பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ஐ 2 10 பை 3 வரும் ஆன்சர் இதுக்கு. அப்போது இது பார்த்தீங்கன்னா இது முழு எண்ணை விட என்ன இருக்கும்னு கேட்டுக்கிறாங்க. விடை அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆல் நீங்கள் 10 வகுத்திங்கன்னா 3 9ன்னு வரும், மீதி 1 வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 1/3ன்னு வருது. அப்போது முழு எண் என்ன இதில் 2ங்களா? ஆனால் இதோட எண் என்ன வருது? 3. அப்போ முழு எண்ணை விட அதிகமாக தானே வருது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முழு எண்ணை விட பெரியதாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்ட் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். படத்தில் குறித்து காட்டப்பட்டுள்ள பின்னம் டேஷ்ன்னு கேட்டு இது கூட்டல் இது. அப்போ பாருங்கள், இதில் 8 6 இருக்கும். 1 2 3 4 5 6 இருக்குது. அப்போ 6 இருக்கிறதுனால இது கீழே வந்துடும். இது எவ்வளோ கலர் அடிச்சிருக்காங்களோ அது மொத்தமாக எழுதிடணும் மேலே. அப்போ இதுவும் 6. அதுக்கப்புறம் பாருங்கள், இது மொத்தமே 6 கீழே வந்துடும். எவ்வளோ கலர் அடிச்சிருக்காங்க? 5. அப்போ இது பாருங்கள், இது கேன்சல் பண்ணிங்கன்னா ஒரு 6 6 ஒரு 6 6ன்னு வந்துடும். அப்போ 1/1னா 1ன்னு வரும். அப்போ கூட்டல் 5/6. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 கூட்டல் 5/6. எங்கே இருக்குது? 1 கூட்டல் 5/6. ரெண்டாவது ஆப்ஷன் தான் இது கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து 5 5 கொஷின் பார்க்கலாம். புரிஞ்சுதுங்களா?